இந்த லுஹருடைய நேரத்தில் நம்ம வெள்ளிக்கிழமை இருந்தா ஜும்மா தினம், வெள்ளிக்கிழமையாக இருந்தால் ஜும்மா தினம். இப்போ முன்னால 4 தொழலாம்னு சொன்னா ஜும்மாக்கு முன்னால் 4 தொழலாமா? அதான் சொல்றாரு இமாம். இமாம் மிம்பர்ல ஏறிக்கிற குத்துபா நடத்த போறாரு. அதான் சொன்னோடனே அவர் குத்துபா நடத்திடுவார். எலும்பி எல்லாம் 4 தொழலாமா? பிள்ளை விளங்கிட்டா? அது அதாவது ஜும்மாவுக்கு முன்னால் சுன்னத்து தொழுகைன்னு ஒன்று கிடையாது. ஜும்மா அதாவது சுன்னால் கபிலியான்னு சொல்லி ஒன்று, அதாவது ஜும்மாவுக்கு என்ன கிடையாது, ஜும்மாவுக்கு முன்னால் சுன்னத் தொழுகை கிடையாது. நம்ம எப்ப தொழலாம் என்று சொன்னால் அதானுக்கு முந்தி ஜும்மா தினத்துல சில சுன்னத் தொழுகைகள் இருக்குது. அது சுன்னத் என்று சொல்றதை விட நஃபிலான தொழுகைகள், சுன்னத்து சொல்றதை விட நஃபிலான தொழுகைகள் எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னு சொன்னால் சஹீஹுல் புகாரில் 883வது இலக்கத்துல வரக்கூடிய செய்தி பாருங்க. இதை வந்து சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. சல்மான் ஃபாரிசி அறிவிச்ச ஒரு ஹதீஸ் ஞாபகம் வச்சுக்கணும், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க சரியா. சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, லா யக்தஸிலு ரஜுலுன் யௌமல் ஜும்ஆ ويتطهر ما استطاع من طهر ويدهن من دهنه أو يمس من طيب بيته ثم يخرج فلا يفرق بين اثنين ثم يصلي ما كتب له ثم ينصت إذا تكلم الإمام إلا غفر له ما بينه وبين الجمعة الأخرى. ஒரு மனிதர் வீட்டிலிருந்து கிளம்புறாரு. கிளம்புற நேரத்தில் குளித்து முடிந்த அளவுக்கு சுத்தமாகி வீட்டில் உள்ள எண்ணெயை பூசி, அதே போல என்ன அதாவது வாசம் பூசி, பள்ளிக்கு வர நேரத்தில் ரெண்டு பேருக்கு இடையில பிரிக்காம வந்து, அப்படின்னா என்ன கொஞ்சம் நேரத்தோட வரணும். நிறைய பேர் என்ன சொல்றேன்னா லேட்டாகி வாரது எல்லாத்தையும் பிரிச்சு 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 போய் என்னது எப்பயும் பிரிக்கிற அங்கேயும் பிரிச்சிடுறது விளங்கிட்டா, பிரிச்சு கொண்டு போய் அங்க முன்னால் வந்து உட்கார்ந்துடுறது. இதே முறையான ஒரு நடைமுறை அல்ல. நேரத்தோட வாரத்துக்கு சொன்னா லா யுஃபர்ரிகு பைன இஸ்னைன், ரெண்டு பேருக்கு இடையால போகாம அது ஒரு அசிங்கமான செயல் இஸ்லாம் என்ன செய்யுது சொல்லுது. வந்து சும்மா குதிப லஹு, அதாவது சும்மா யுஸல்லி மா குதிப லஹு, அவருக்கு எழுதப்பட்ட அளவுக்கு அவர் தொழுதால், அவருக்கு எழுதப்பட்ட அளவுக்கு தொழுதாண்டா 2 4 6 8 10 12 தொழுது கொண்டே இருக்கிறார். எது வரைக்கும்? அதான் சொல்லு வரைக்கும். அதான் சொன்னா இமாம் மிம்பர்ல குத்துபா என்ன செய்வார்? ஆரம்பிப்பார். அது வரைக்கும் அவர் தொழுதால் அவருக்கு ரெண்டு ஜும்மா, அந்த ஜும்மா அடுத்த ஜும்மா இடையில் உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருத்தர் பள்ளிக்கு போய் நேரத்தோட இருந்து, அதாவது பள்ளியில போய் கஹ்ஃப் ஓதுவது ஹதீஸ்ல வந்திருக்குதா அல்லது இதுல வந்திருக்குதா நீங்க பாத்தீங்கன்னா அந்த நேரத்துக்குரிய செயலா கஹ்ஃப் வரல. ஜும்மாவுடைய தினத்துல கஹ்ஃப் ஓதினா சிறப்புன்னு சில ஹதீஸ்கள் வருது சரியா. அதுல சில விமர்சனங்களும் உண்டு. இந்த ஹதீஸை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை நம்ம எடுத்துக்கணும்னு சொன்னோம்னா நம்ம வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துல தான் கஹ்ஃப் ஓதணும்ன்றது இல்லை. நம்ம என்ன செய்யலாம்? சுபுக்கு பிறகு ஓதலாம், வேற வேற நேரங்கள் என்ன செய்யலாம், அதை ஓதிக்கலாம். அந்த நேரத்துல தொழுதால் ஒருவர் 2 4 5 இப்படி தொழுதா இந்த கூலி வந்திருக்குது. என்ன கூலி? இந்த ஜும்மாவுக்கு அடுத்த ஜும்மாவுக்கு இடையில பாவங்கள் என்ன செய்யும்? மன்னிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல செய்தி வருது. அப்ப இது ஜும்மாவுடைய முன் சுன்னத்தல்ல, இது ஜும்மாவுடைய தினத்துல தொழுகிற ஒரு தொழுகை. அப்ப இது வந்து இந்த மாதிரி ஒருவர் தொழுவாராக இருந்தால் சும்மா யுன்சித்து இதா தக்கல்லமல் இமாம், இமாம் ஹுத்பா செய்ய ஆரம்பிக்கிற நேரத்தில் அடுத்து இன்னொன்று செய்யணும், பேசாம அதை கேட்டு கண்டிக்கணும். ஒருவர் எல்லாம் செஞ்சு தொழுதுட்டு வாட்ஸ்அப் பார்த்துருந்தாருன்னு வைங்களேன், அவருக்கு அந்த கூலி என்ன செய்யாது, கிடைக்காது. எல்லாம் முடிச்சுட்டு பாவங்களும் மன்னிக்கப்பட்டாச்சுன்னு போன் டைம்ல ஒரு ரிங் பண்ணுது. சிலர் என்ன செய்யறேன்னா அவங்களோட நீயத்துல நம்ம வாட்ஸ்அப் யூஸ் பண்றலன்னு இருக்கு நீயத்துல, ஆனா சத்தம் கேட்கும் தானே, அப்ப சைலன்ஸ்ல போட்டிக்க மாட்டாங்க, எடுத்து இப்போ இந்த டைம்ல ஏன் மெசேஜ் பண்ணிக்கிறான்னு சைலன்ஸ்ல போட்டு வைக்கிறது. விளங்கிட்டா? வாட்ஸ்அப் பார்த்தாச்சு, விளங்கிட்டா? அந்த டைம்ல என்ன செஞ்சாச்சுன்னா வாட்ஸ்அப்பை பார்த்தாச்சு. ஆனா அவர் இன்னியத்துல என்ன, நான் பார்க்கல, நான் பார்க்கலன்றதான் இருக்குது. ஆனா பார்த்துட்டாரு அவர். சிலர் போன்ல ஓதுறது, போன்ல ஓதுறது, முன்னால முஸ்தபா எல்லாம் இருக்கும், ஆனா போன்ல தான் ஓதுறது. போன்ல ஓதிட்டு இருக்கிற டைம்ல என்ன நடக்கும்? திடீர்னு நீங்க டேட்டா ஆஃப் பண்ணிக்க மாட்டீங்க, காட்டின ஒரு மெசேஜ் வந்துடும். அல்லது டேட்டா எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருப்பீங்க, விளங்கிட்டா? இந்த வைஃபை கனெக்ஷன் ஆன் பண்ணி வச்சு பக்கத்துல உனக்கு எப்பயோ ஹாட்ஸ்பாட் போட்டுப்பீங்க, அது வந்து பாஞ்சிருங்க, விளங்கிட்டா? இப்படி ஏதாவது ஒரு முசீபத் செய்தா அந்த ரேட்டால இழுத்து விட்டான்னு வைங்களேன், உங்களுக்கு என்ன செய்யும்? அது பாழாகும். சாதாரண சில விஷயங்கள பரவாயில்ல, சில மெசேஜ் இருக்கும் உங்களுக்கு பகீரண்ட் ஆக்குற சில மெசேஜா இருக்கும். அன்றைக்கு ஜும்மா ஃபுல்லா க்ளோஸ், அன்றைக்கு ஜும்மா ஃபுல்லா என்ன செய்யும், நான் இப்படி மெசேஜ் பண்ணிக்கிறான்னு முழு ஜும்மாவும் என்ன செஞ்சிடும், காலி ஆயிரும். எனவே எங்களை வந்து திசை திருப்பக்கூடிய எந்த விஷயத்தையும் நம்ம வச்சிடக்கூடாது. அதை விட நல்லது மொபைல் ஆஃப் பண்ணி விட்டா என்னது பிரச்சனை முடிஞ்சு. இப்படி அதாவது சும்மா யுன்சித் இதா தக்கல்லமல் இமாம், இமாம் பேச ஆரம்பித்தால் மௌனித்து கேட்கணும். இப்படி நடந்தா அவருடைய பாவங்கள் என்ன செஞ்சிடும், மன்னிக்கப்படும் என்று வருது. அப்ப இது ஜும்மாவுடைய அதாவது நாள்ல நம்ம தொழக்கூடிய சுன்னத்து.